உண்ணாமல உமையவளே அண்ணாமல நம. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மை நடக்கணும்னு மனதார வேண்டிக்கிறேன். நான் இந்த சமூக வலைத்தளம் மூலமாக ஏழு ஆண்டுகளாக நான் இதே போல் பேசி வர்றேன். ஆனால் நான் பேசி வர்ற இது சிலவங்களுக்கு பிடிக்கும், சிலவங்களுக்கு புரியாது. ஏதோ சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறான் அப்படின்னு சிலவங்க எடுத்துக்கிடுவாங்க. நான் ரெண்டாயிரத்தி பதினேழில் திருவண்ணாமலையில் இருக்கும்போது அம்மையப்பர் என்னிடம் வந்தாங்க. அம்மையப்பர் அப்படின்னு சொன்னால் ஒரு அம்மையப்பர் ரூபம், அது ஒரு ஆளை ஒரு ஆள் மூலமாக என் கைக்கு வரப்படுது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு திருவண்ணாமலை சிவராத்திரிக்கு, இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிவராத்திரி பழனி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிவராத்திரி ராமேஸ்வரம், ரெண்டாயிரத்தி இருபது சிவராத்திரி திருவண்ணாமலை. அப்போ இருபது சிவராத்திரி முடிஞ்ச பிறகு நான் இந்த பழனி மலைக்கு வந்தேன் ரெண்டாயிரத்தி இருபதில். அப்போ இந்த சமூக வலைத்தளம் மூலமாக இப்போ நிறைய இளைஞர்கள் பேசி வர்றாங்க. இந்த நாஸ்ட்ரடாமஸ் கணிச்ச அழிவில்லாத அரசன் ஒரு தமிழனாக இருப்பான், கல்கி அவதாரம், அடுத்தாப்புல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வருவார், வள்ளலாரோட ஒரு மார்க்கம், இது எல்லாமே இந்த த தமிழ்நாட்டுக்குள்ள ஆன்மீகங்கிற பேரில் சித்தருங்கிற பேரில் நிறைய பேர் சித்தர்களோட மார்க்கங்களெல்லாம் பேசி வர்றாங்க. பின்ன இந்த கல்கி அவதாரம், அப்போ இந்த கல்கி அவதாரத்தை பற்றி இந்த சமூக வலைத்தளம் மூலமாக எல்லாரும் பேசி வரும்போது, ஆனால் அந்த கல்கி அவதாரம் நான் தான் அந்த கல்கி அவதாரம், நான் தான் அந்த கல்கி அவதாரம்னு எல்லாரும் சொல்லும்போது எனக்கு அவங்கள நினைக்கும் போது எனக்கு சிரிப்பு தான் வருது, சிரிப்பு தான் வருது. ஆனால் அது அவங்களுக்கு புரியக்கூடிய தன்மை கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அது அவங்களால இயலாது. ஆனால் அது ஒத்துக்கிடக்கூடிய கர்வம், அவங்க கூட பிறப்பு, கர்வம் என்பது கூட பிறப்பு, அது எல்லா மனிதனுக்கும் வச்சு விட்டுருக்கு கர்வம். ஆனால் அந்த கர்வத்தை மறைந்தால் மட்டும்தான் அந்த பொருளை அறிய முடியும். அந்த பொருள் எல்லாருக்கும் அறியவும் முடியாது. ஆனால் அது ஏற்றுக்கிட மாட்டாங்க. அது விஷ்ணுவோட பத்து அவதார கதையில் கல்கி அவதாரம் தோன்றப்படும். அந்த ஒரு புராண வரலாறை படிச்சுட்டு இந்த சமூக வலைத்தளம் மூலமாக நிறைய இளைஞர்கள் பேசுகிறாங்க. இதில் ஒன்று, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்துட்டார், வர போகிறாரு இப்படின்னு இந்த சமூக வலைத்தளம் மூலமாக நிறைய பேர் வள்ளலாரோட மார்க்கமும் பேசி வர்றாங்க. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வருவார், அது வள்ளலார் ஜோதியை வணங்குங்கன்னு சொன்னார். முதல்ல இந்த வள்ளலார் ஜோதியை வணங்குங்கன்னு சொன்னார். ஆனால் அந்த ஜோதி என்ன பொருள்னு மனிதன் இன்னைய நாள் வரை புரிஞ்சுக்கிடலை. அப்போ அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வருவார் அப்படின்னு சொன்னால் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்ன பொருள்னு இந்த மனித ஜென்மத்துக்கு புரியாது. ஆனால் இதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் நான் ஆரம்பத்திலே இருந்து சொல்லி வர்றது இந்த மனித ஜென்மத்துக்கு சிந்திக்கக்கூடிய திறன் கிடையாது.
ஏன்னா அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பற்றி நிறைய பேர் பேசும்போது அப்போ இதே தமிழ்நாட்டுக்குள்ள நான் பேசி வரும்போது இவங்கெல்லாம் பார்த்துருப்பாங்க. ஆனால் அதோட கௌரவம் தெரியாது, அதோட பொருள் தெரியாது அவங்களுக்கு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கடல் பெருங்கருணை. கடல் இருந்தா தான் உனக்கு வெளிச்சம் இருட்டு. அப்ப அருட்பெருஞ்சோதி என்ன பொருள்? அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை என்ன பொருள்? அருட்பெருஞ்சோதி என்றால் கடல், கடல். அதுக்குதான் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கடல் பெருங்கருணை. அந்த கடல் இருந்தா தான் உனக்கு வெளிச்சம் இருட்டு. அதுதான் வள்ளலார் சொன்னது, இடது வலது சந்திரன் சூரியன் அப்படிங்கிற ஒரு பொருள். இந்த கண்ணுக்கு பேரு அக்னி, இந்த கண்ணுக்கு பேரு அக்னி. இந்த அக்னி இருந்தால்தான் நீ குபேரனா வாழ முடியும். ஆனா எமங்கிட்ட உன் தேகத்தை கொடுத்துடக்கூடாது, எமங்கிட்ட உன் தேகத்தை கொடுத்துடக்கூடாது. இதை அறிவதுக்கு தான் மனிதனை படைச்சது. எல்லா உயிரினமும் இந்த மனித உயிருக்கும் பந்தம் உண்டு. ஆனா எந்த ஒரு உயிரினத்துக்கும் பேசத்திறன் கிடையாது. ஆனா இந்த மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த பேசும் திறனை வச்சுட்டு தான் வள்ளலார் வருவாரு. கல்கி அவதாரம், விஷ்ணுவோட பத்து அவதாரம். முதலில் விஷ்ணு என்றால் ஆணோ பெண்ணோ அது சொல்லுங்க. கிருஷ்ண பரமாத்மா ஆணோ பெண்ணோ? அப்ப கிருஷ்ணன் வந்து பெண்ணு, கிருஷ்ணனுக்கு இத்தனை மனைவிகள், இப்படின்னு இந்த புராண வரலாறை படிச்சவங்க தான் நீங்க. இல்லைன்னு மாத்தி பேச இயலாது. கிருஷ்ணன் ஆணோ பெண்ணோன்னு உங்களுக்கு தெரியாது. அந்த பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற மகாவிஷ்ணு ஆணோ பெண்ணோன்னு தெரியாது. அப்ப இந்த அண்டத்தில் படைப்பு கடவுள் யாரு? பிரம்மா. ஆனா அந்த பிரம்மாவை படைச்சது யாரு? அதை சிந்திக்க மாட்டாங்க. அப்ப உண்மையிலேயே படைப்பு இந்த அண்டம், அண்டம், இந்த அண்டத்தில் பிரம்மாவை தோற்றி வைத்தவர் யாரு? பிரம்மாவையே உலகத்துக்கு தோற்றி வைக்கிறவர் தானே படைப்பு கடவுள். அந்த படைப்பு கடவுள் தான் அஞ்சு முகத்தை தோன்றி வைத்தார். அந்த அஞ்சு முகம்தான் நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். ஆனா இதுல மனிதன் படிச்சது என்ன? பிரம்மனுக்கு கர்வம் தலைக்கு ஏறி சிவனிடம் ஆணவம் காட்டினான். சிவன் பிரம்மனோட தலையை கிள்ளினான். இது தெரியும். தேவி தர்மம் கொடு தேவி, தர்மம் கொடு தேவி, விஷ்ணு தேவி திருவோடு. சிவன் தர்மம் எடுக்கும்போது அன்னபூர்ணி என்ன பொருள் அதெல்லாம் தெரியாது. ஆனா நேரடியா விஷயத்துக்கு வந்துருவாங்க. இந்த பிரம்மஸ்ரீ, இந்த பிரம்மஸ்ரீ அர்த்தம் என்ன? இந்த பிரம்மஸ்ரீ அர்த்தம் என்ன? ஆணோ பெண்ணோ? பிரம்மஸ்ரீ பெண்ணு.
விநாயகி விஷ்ணு கி வைணவி திருவிளையாடல். இந்த வி இந்த வி தான் விநாயகி. அப்ப அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வருவார் வருவார்னா அது விநாயகி தான், விநாயகன் தான். அம்மையப்பர் ஆதி அம்மையப்பர். ஆனா அந்த புராண வரலாறுல முதல் கடவுள் விநாயகன், நடராஜ பெருமான், சிதம்பரம். ஸ்ரீமத் பகவத் பகவத் சத்து அறிவு. இந்த சத்து அறிவு என்ன பொருள்னா, நீ இந்த புத்தியை நினைச்சுக்கிட்ட அறிவு, புத்தி, அறிவு, பதி பதி பத்தினி, திருப்பதி கண்பதி பத்தினி. இது ஆணிலிருந்து வரப்பட்டதோ பெண்ணிலிருந்து வரப்பட்டதோ? அப்ப பிரம்மஸ்ரீ மகா விநாயகி விஷ்ணு கி வைணவி வைஷ்ணவி மாதா. திருவிளையாடல் மீனாட்சி வா. இப்ப மீனாட்சி மச்ச அவதாரம் என்ன, மச்சை முனி நாதர் என்ன, கோரக்கர் சித்தர் என்னன்னு தெரியாம ஒன்றும் பேசல. அப்போ விநாயகி விஷ்ணு கி வைஷ்ணவி பிரம்ம பிரம்மஸ்ரீ ஸ்ரீமத். இது வந்து மகா விநாயகி விஷ்ணு. அண்ணன் எட்டு, ஆ எட்டு, கண்ணன் ஒன்று, தம்பி நம்பி, தம்பி நம்பி, அண்ணன் கண்ணன், அண்டம் அண்ணனோட பாதம், கண்ணனோட பாதம். நம்பிராஜன் நம்பிராஜன் நங்கை நங்கை தங்கை, நம்பிராஜன் தங்கை நங்கை மோகினி, மோகினிக்கு மகள் வள்ளி, வள்ளி அம்மை யாரு? வள்ளி விநாயகி. இந்திரராணியோட மகள் தெய்வ யானை, தெய்வ யானை. மோகினி, மோகினி மகள் வள்ளி அம்மை. அப்போ இந்த நம்பிராஜன் நங்கை தங்கை கங்கை என்ன பொருள்னு அறியாம ஒன்றும் பேசல. அண்டம் பிண்டம் கண்ணு, மோகினி தந்த பொருள். அப்ப இந்த மனிதனுக்கு இந்த திருவிளையாடல், இந்த வீதம். அடி அடிமுடி நாதா, அடிமுடி நாதா. அண்ணன் பாத விநாயகன், விநாயகன். விநாயகி. அடிமுடி நாதா. ஓம் அரி ஓம், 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 ஓம் அரி ஓம். கனக சபை, கனக சபை. ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். வள்ளி, கனகவள்ளி. ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். தா யார். ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். விநாயகி. ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். அரி. அப்போ அஞ்சு சபை. தாமர சபை நெல்லையப்பர், சித்திர சபை குற்றாலம். அப்போ சித்திர சபை குற்றாலம், தாமர சபை நெல்லையப்பர், வெள்ளி சபை மதுரை, ரத்தின சபை திருவலங்காடு. அப்போ ஆகாய சபை. இந்த ஆகாய சபையை மனிதன் பார்ப்பதற்கு என்ன பொருள் தேவை? அருட்பெருஞ்சோதி. இந்த அருட்பெருஞ்சோதி இருந்தால் தான் நீ ஆகாயம் பார்க்க இயலும். அதான் சிதம்பரம் தரிசனம் பார்த்தால் முக்தி.
அப்ப சிதம்பரம் தரிசனம் பார்ப்பது எதன் மூலமா? இது மூலமா. அப்ப ரத்தினம், உன் உடம்பில் இதுதான் ரத்தினம். இது இருந்தா தான் வைரம், வைதுரியம், தங்கம், வெள்ளி, செம்பு, பித்தளை, ஐம்பொன் இதெல்லாம் சொல்வதற்கு இந்த பொருள் முத்து, வெள்ளி. அப்போ தாமர சபை, தாமரை என்பது முகம், இது உடல். இந்த உடலை வச்சு தான் நீ சித்திரம் வரையுது. இந்த உடலுக்கு தான் சித்திர சபை. அப்போ நெல்லையப்பர் தாமர சபை, வெள்ளி சபை மதுரை, வெள்ளி வெள்ளி அம்பலம், பௌர்ணமி நிலா வெள்ளி மாதிரி தெரியுது, வெள்ளி சபை. இந்த வெள்ளி சபையை பார்ப்பதற்கு இந்த ஜோதி வேணும். மகர ஜோதி பார்ப்பதற்கு இந்த பொருள் தேவை. தத்துவமசி, நீ எதை பார்க்கிறாயாகோ அதுவாக உள்ளே, நீ எதை நினைச்சாயோ அதுவாக நான் இருக்கிறேன். இந்த பொருள் தான் உனக்கு சொப்பனத்தை காட்டி தருது, இந்த பொருள் தான் உனக்கு நினைவு ஊட்டுது. ஆனால் இதுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை மனிதன் கற்றுக்கிட்டது என்ன? மாம்பழம் அம்மை அப்பர் உலகம்னு சுற்றி வாங்கினது, அம்மை அப்பர் உலகம்னு சுற்றி வாங்கினது. அதோட பொருள் என்னன்னா, விநாயகி பெண், ஒரு பெண் புள்ள அம்மையப்பரோட தான் இருக்கணும். ஆனால் ஆண் புள்ள உலகத்தையே சுற்றி வருவாங்கிற ஒரு பொருள். ஆனால் விநாயகி என்ன, அந்த இளையவன் சகோதரன் என்னன்னு தெரியாது. அதாவது நம்பிராஜன், நம்பிராஜன் நங்கை, அதாவது தங்கை கங்கை. அப்போ கங்கை நங்கை, நங்கையோட மகள் மோகினி. அப்போ மோகினி நங்கை, அதாவது நம்பிராஜனோட நங்கை, மோகினியோட மகள் வள்ளி அம்மை. இதோட பொருள் இந்த மனிதனால சொல்ல இயலுமா? தெரியாது. ஏன்னா இவனுக்கு சீதேவி பூதேவி அரி என்னன்னு தெரியாது. தெய்வான வள்ளி நடுவில் இருக்கிற அரி என்னன்னு தெரியாது. அதாவது தமிழ் முருகா, இதே வட சொல்லு ராமா. அப்ப இந்த அண்டத்தில அரசன் பேரரசனோட கதை தான் எல்லா மனிதனுக்கும். அதான் ஆன்மீகமா ஆக்கிக்கிட்டாங்க. இது குண்டலினி சக்தியை சொல்லி கொடுக்கறதுக்கு நிறைய குருமார்கள் இறங்கிட்டாங்க. முதல்ல குண்டலினி சக்தி என்னன்னு இந்த குருமாருக்கு தெரியுமோ? குண்டலினி சக்தினா என்ன? உடனே உடம்புல இருந்து ஏழு சக்கரம் அப்படியே எழுந்து இந்த உச்சிக்கு வந்து அப்படியே அண்டத்துல எல்லாம் அறிஞ்சுக்கிடுவோம். ஒரு குண்டலினி சக்தி இதை சொல்லி கொடுக்குறேன், கிளாஸ் எடுக்கிறேன், பயிற்சி கொடுக்குறேன். இது என்னன்னு தெரியுமா? குண்டலினி சக்தி கண்ணு தான். ஒரு சர்ப்பத்துக்கு கண்ணு தான் பிரதானம், ஒரு குதிரைக்கு கண்ணு தான் பிரதானம், ஆனைக்கு கண்ணு தான் பிரதானம், எல்லா உயிரினத்துக்கும் கண்ணு தான் பிரதானம். குண்டலினி சக்தி ஒரு தாயில கரு, ஓம் அரி ஓம், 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 ஓம் அரி ஓம். கர்மா. இந்த கர்மா இந்த கர்மாவை குறித்து சொல்வதற்கு நிறைய பேர் இதுக்கு பயிற்சி எடுக்கிறாங்க. இதைத்தான் இதைத்தான் வேறவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். கர்மா களிமா, இதோட பொருள் என்ன? கா ஒன்று, கா ஒன்று, ரு அஞ்சு. உடனே இப்போ இரு சொல்லுவாங்க. துணை கால், துணை கால், இந்த கால். அப்ப இந்த கா, இந்த கா என்றால் ஆறு தமிழ் வார்த்தையில. அப்ப இந்த களிமா என்ன, கருமா என்னன்னா, ஓம் அரி ஓம், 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 ஓம் அரி ஓம். குண்டலினி, குண்டலினி, குண்டலினி சக்தி. ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். கர்மா. ஒரு தாயில கரு உருவாகுது இல்லையா, கரு. அந்த கருக்கு பேரு தான் சக்தி, குண்டலினி சக்தி. அப்போ குதிரை, இந்த குதிரைக்கு பிரதானம் கண்ணு தான். அப்ப எல்லாரும் சொல்லுவாங்க குதிரைக்கு காலு தான் பிரதானம், ஓட்டம். அப்ப இந்த ஓட்டத்துக்கு முக்கியம் என்ன பொருள்னா கண்ணு. சர்ப்பம், இந்த சர்ப்பத்துக்கு கண்ணு தான் பிரதானம். அப்ப எல்லா உயிரினத்துக்கும் இந்த கண்ணு என்பது பரம்பொருளிலிருந்து வரப்பட்டது, ஆத்மா. அப்ப உடலுக்கு அழிவு உண்டு. மண்ணில் புதைச்சா இந்த உடல் அழிஞ்சிரும், இந்த ஆத்மா அழியாது. இதுதான் விஷ்ணுவோட சக்கரம். ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம். களிமா.
ஐந்து ஐந்து கடமை. ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் நமச்சிவாய. இந்த யா இந்த யானா முருகன். அவ கோவப்பட்டு போன முருகன் என்ன பொருள்னு இன்னைய நாள் வர மனிதன் தெரிஞ்சுக்கிடல. அம்மையப்பர் உலகம்னு அந்த மாம்பழத்தை வாங்கி அந்த விநாயகி சகோதரி தங்கை நங்கை நம்பிராஜனுக்கு நங்கை, மோகினிக்கு மகள் வள்ளி. அப்ப வள்ளி விநாயகி தெய்வ யானை அறிவு இது தெரியல. ஆனா இந்த பரம்பொருளை குறித்து இந்த பூமிக்குள்ள நிறைய பேர் சொற்பொழிவு ஆற்றி கிளாஸ் எடுக்கிற, குண்டலினி சக்தியை சொல்லி கொடுக்கிற அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வருவாரு. முதல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்ன பொருள்னு தெரியுமா? ஆனா ஆரம்பத்திலே இருந்து சொல்லி வர்றேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கடல் பெருங்கருணை. இந்த கடல் தான் அருட்பெருஞ்சோதி. கடல் இருந்தா தான் உனக்கு வெளிச்சம் இருட்டு, வெளிச்சம் இருட்டு. அதான் இடது இடது சந்திரன், வலது சூரியன். அப்ப வலது சூரியன், இடது சந்திரன் அப்படிங்கிற ஒரு பொருள். ஓம் அரி ஓம், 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 ஓம் அரி ஓம். இந்திரன் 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 கனி, இந்திரன் கனி. ஓம் அரி ஓம். இந்திரன் அக்னி. ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். கண்ணு. ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். குபேரன். இந்திரன் அக்னி கண்ணு, குபேரன். ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். ஆத்மா. கண்ணு கா ஒன்று, உடல் ஊ ரெண்டு.
ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். குபேரன் ஆத்மா கண்ணு உடல் ஊ, தமிழ் வார்த்தையில ரெண்டு. இந்திரன். ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். சந்திரன். அப்ப இந்த மனித வாழும்போது இருட்டு வெளிச்சம், இருட்டு வெளிச்சம். ஆனா இது தோண்டி தோண்டி வருது. ஆனா மனித வாழறது கொஞ்ச காலம். ஆனா இந்த மனிதன் தான் ஆன்மீகங்கிற பேர்ல அறிஞ்சு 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 இந்த பஞ்சாட்சர மந்திரம் அஞ்சு முகம் பிரம்மாவுடையது. அதாவது பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறதுலேருந்து தோன்றப்பட்ட நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். இது சொன்னாலே ஏத்துக்கிட அவங்களுக்கு மனம் என்பது இல்லை, தெரியாது. இவங்களுக்கு முக்தி என்னன்னு தெரியாது. மண்ணில் மறைஞ்சாதான் முக்தி. சித்தி என்ன பொருள்னா இதான் சித்தி. புத்தி உடல், கை பாதம் இதெல்லாம் வந்ததுக்கு சேஷம் உனக்கு இது தந்தது தான் பெரிய குற்றம். இது இல்லைன்னா மனிதனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்ப குதிரை, குதிரை கண்ணு தான். சர்ப்பம் குண்டலினி சக்தி கண்ணு. கருமா, தாயில கருமா உருவாகுது. அந்த கருமா தான் ஒரு சக்தி. அந்த சக்திக்கு பேரு குண்டலினி சக்தி. பதஞ்சலி, அதுதான் சகல யோகா கலையெல்லாம் உருவாகிறது இந்த மாதிரி. அப்ப இந்த சக்தி என்ன பொருள்? குண்டலினி சக்தி. குரு நாதன், சதி சத்குரு இப்படிங்கிற ஒரு பொருள் இந்த பொருள் தான். அதுக்குத்தான் குரு தந்த ஐங்கரம், ஐங்கரம் இருச்செவி. இது தாய் தந்ததோ தந்தை தந்ததோங்கிற ஒரு பொருள். விநாயகி குட்டி போடுறது தகப்பன். அதாவது ஆணிலிருந்து பிறந்தவனுக்கே அறியுள் தெரியும் அப்படிங்கிற ஒரு பொருள். அப்போ வள்ளி விநாயகி தெய்வ யானை அப்பன், வள்ளி விநாயகி தெய்வ யானை அப்பன். சதுரகிரி ஒற்ற கொம்பா, சதுரகிரி ஒற்ற கொம்பா, சதுரகிரி ஒற்ற கொம்பா, சதுரகிரி ஒற்ற கொம்பா. வல்ல நாட்டு மணிகண்டா, வல்ல நாட்டு மணிகண்டா, அண்ணாமலருக்கு அண்ணாமலருக்கு அம்மை அப்பன் துணை.